Well done boys, well done. 10 வருஷம் கழிச்சு இந்தியாவுக்கு ஒரு வேர்ல்டு கப்பை கொடுத்துருக்கீங்க. அதுவும் 10 வருஷம் கழிச்சு ரெண்டாவது வேர்ல்டு கப் இந்தியாவுக்கு வந்து சேர்ந்துருக்குது. இதுக்கு காரணம் நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் ரொம்பவே வேற லெவல்ல இறங்கி பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க இன்னைக்கு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. India versus South Africa final match நேற்று நடந்து முடிஞ்சது. இந்த மேட்ச்ல ஜெயிக்கவே முடியாதுங்கிற கண்டிஷனுக்கு ஒரு சுச்சுவேஷன் நம்ம போக ஆரம்பிச்சோம். பட் அந்த சுச்சுவேஷனை மாத்தினது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம பவுலர்ஸ் தான். வேற லெவல்ல சம்பவம் பண்ணாங்க. 15 ஓவர் வரைக்கும் மேட்ச் இருந்தது சவுத் ஆப்பிரிக்கா கையில மட்டும்தான். பட் அதுக்கப்புறம் நம்ம பவுலிங் யூனிட் வேற லெவல்ல பிளான் பண்ணி, அதாவது நம்ம கேப்டன் ஹிட்மேன் வேற லெவல்ல பிளான் பண்ணி ஒவ்வொரு பார்ட்னர்ஷிப்பையும் பேர்த்து எடுத்து இந்தியாவுக்கு இன்னொரு ரெண்டாவது முறையா இன்னொரு வேர்ல்டு கப்பை 10 வருஷம் கழிச்சு ஹிட்மேன் எடுத்து கையில கொடுத்திருக்காரு. அதுக்காக நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் மொத்த டீமுமே இன்னைக்கு கண்ணீர்ல மூழ்கிச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதை பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஹிட்மேன் ரெண்டாவது கப்பு, அவரோட கப்பு. இந்த கப்புக்காக தான் இவ்வளவு நாள் ரொம்பவே ஏங்கி தவிச்சோம். 140 கோடி மக்களோட கனவும் இதுவா தான் இருக்கும். இந்தியன் கிரிக்கெட் ரசிகர்களுக்கு இது உங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ 15 ஓவர் வரைக்கும் சவுத் ஆப்பிரிக்கா கையில இருந்துச்சு மேட்ச். பட் எப்படி நம்ம அந்த கப்பை நம்ம பக்கம் கொண்டு வந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு ரெண்டு முக்கிய காரணங்கள் இருக்குன்னு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒன்னு, சவுத் ஆப்பிரிக்கா பேட்டிங்ல ரொம்பவே சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தாங்க. நம்மளோட ஒரு படியில ரெண்டு படி மேல இருந்தாங்க. நம்ம என்ன சுச்சுவேஷன் இருந்தோமோ அதே மாதிரிதான் அவங்களுமே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தாங்க. 15 ஓவர் வரைக்குமே சூப்பரா ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டு தான் இருந்தாங்க. விக்கெட் போச்சு, முக்கியமான விக்கெட்ஸ் எல்லாமே போச்சுன்னு அப்படின்னாலும் நம்ம கடப்பார கிளாசன் அண்ட் டேவிட் மில்லர் இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் ரொம்ப ரொம்ப ரொம்பவே ஒரு பயத்தை தான் நம்ம இந்தியன் டீமுக்கு கொடுத்துச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா கடப்பார கிளாசன் தெரியும் உங்க எல்லாருக்குமே, ஐபிஎல்ல வெறி கொண்டு ஆடினவர் இவரு. இந்த மேட்ச்லயும் அவரு இந்தியன் பவுலர்ஸ் ஸ்பின்னர்ஸ் எல்லாத்தையும் பொல பொலன்னு பொழந்தாரு. அக்சர் படேலோட ஓவரா இருக்கட்டும், குல்தீப் யாதவ் ஓவரா இருக்கட்டும், ஜடேஜா ஓவரா இருக்கட்டும், எல்லாரும் ஓவருமே பிரிச்சு மேய்ஞ்சாரு. கண்டினியூஸா 6 4 6 4ன்னு அடிச்சு இந்தியாவுக்கு ஒரு பெரிய த்ரெட்னிங்கா இருந்தாரு. இவரை நம்ம ஹர்திக் பாண்டியா, சார் என்ன மனுஷன்யா, எவ்வளோ அழகா பந்து, என்ன மனுஷன் சார். இவரை போய் நீங்க வந்து ஐபிஎல்ல மும்பை டீம் கேப்டன் ஆக்குனதுக்கு இவரை போய் நீங்க வந்து ரொம்பவே விமர்சனம் தப்பு தப்பா பண்ணீங்க, அவரை பூ பண்ணீங்க. பூங்கிறது ஒரு கெட்ட வார்த்தை, அதை சொல்லி அவரை நீங்க ரொம்பவே எமோஷனல் ஆக்குனீங்க. பட் அவர் எல்லாத்துக்குமே சிரிச்சுக்கிட்டு சைலண்டா போயிட்டாரு. அதுக்கு ஒரு நல்ல பதிலடி கொடுக்கிற விதமா தான் இப்போ இந்தியன் டீம் அவரை கொண்டாடுறாங்க. ஏன் நம்மளும் கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் நானுமே ஹிட்மேனை ரொம்ப மதிக்கிறேன். அதுக்கு அப்புறம் ஹர்திக் பாண்டியா தான். ஏன்னா அவரு நம்ம கிளாசனோட விக்கெட்டை எடுத்த பால் ரொம்பவே அருமையான ஒரு பால் தான் சொல்லி ஆகணும். ஜஸ்ட் ஆஃப் சைடு ஸ்டெம்புக்கு வெளியில போடப்பட்ட பந்து. நம்ம கிளாசன் என்ன மூட்ல இருந்தாலும் தெரியல, எல்லா பாலையுமே அடிச்சு மேட்சை சீக்கிரம் முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு மூட்ல இருந்தாலும் நினைக்கிறேன். அவர் அடிச்ச இதுல பேட்டு நுனியில பட்டு நம்ம ரிஷப் பண்ணிட்ட கேட்ச் ஆயிடுச்சு. இதுதான் ரொம்பவே ஒரு மேட்சோட டர்னிங் பாயிண்டா இருந்துச்சு. இந்த 15 ஓவருக்கு முன்னாடி, அதாவது ஹர்திக் பாண்டியா ஓவர் போடுறதுக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் வெற்றி கணிப்பு அப்படின்னு ஒண்ணு கீழே வரும். நீங்க ஹைலைட் மேட்ச் பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். வெற்றி கணிப்பு சவுத் ஆப்பிரிக்கா பக்கம் 83% இருந்தது. பட் நம்ம இந்தியா பக்கம் 17% தான் இருந்தது. ஆனா கிளாசனோட விக்கெட் போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த வெற்றி கணிப்பு இந்தியா பக்கம் ஏறிச்சு, 43% வந்தது. பட் அதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்தியா வேற லெவல். நம்ம ஹிட்மேன் பவுலர்ஸை ரொட்டேஷன் பண்ண விதம் கரெக்டா இருந்தது, பர்ஃபெக்டா இருந்தது. இதுல முக்கியமான விக்கெட் கிளாசனோட விக்கெட் தான். அவர் நம்ம ஹர்திக் பாண்டியா சூப்பராகவே எடுத்தாரு. அவர் போட்ட ரெண்டாவது ஓவரையும் அருமையா போட்டாரு, ரன்ஸ் அதிகமா கொடுக்கல. அதுக்கப்புறம் நம்ம ஜஸ்பிரீத் பும்ரா, இவரை பத்தி சொல்லியே ஆக வேண்டாம், எல்லாருக்குமே தெரியும். வேர்ல்டு நம்பர் 1 பவுலர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஜஸ்பிரீத் பும்ரா தான். இவரு வீசின 17வது ஓவர் வீசியிருப்பாரு. இந்த ஓவர்ல நம்ம அங்க ஒருத்தன் பெருசா நல்லா ஹைட்டா இருப்பான், Jansen, Marco Jansen, South Africa batsman, allrounder. ஆனா அந்த அளவுக்கு இது வரைக்கும் ஆட்டத்தை வெளிப்படுத்தல. பட் இருந்தாலும் ரன்ஸ் கம்மியா இருந்ததுனால இவர் விக்கெட்டும் ரொம்பவே ஒரு இம்பார்ட்டன்டான விக்கெட். அந்த விக்கெட்டையும் நம்ம ஜஸ்பிரீத் பும்ரா எடுத்து கொடுத்தாரு இந்தியன் டீம், அதாவது கேப்டனுக்காக எடுத்து கொடுத்தாரு. எப்போ விக்கெட் வேணுமோ அந்த சமயத்துல கரெக்டா இவரும் சரி நம்ம ஹர்திக் பாண்டியாவும் சரி விக்கெட் எடுத்து கொடுத்தாங்க. இதுக்கப்புறம் நான் இந்த மேட்ச்லயே இவன் எதுக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஹர்ஷ்தீப் சிங். இவரும் இன்னைக்கு சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு, 2 விக்கெட்டும் எடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் இதுக்கு முழுக்க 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 நம்ம இந்த ரெண்டாவது வேர்ல்டு கப்பை ஜெயிச்சதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நான் என்ன பொறுத்த வரைக்கும் ஹர்திக் பாண்டியா தான். ஏன்னா இவர் கடைசியா ஒரு ஓவர் வீசினாரு. இந்த ஓவர் தான் கண்டிப்பா அடிக்கக்கூடிய ரன் தான். 16 ரன்னுங்கிறது ரொம்பவே பெரிய ரன் கிடையாது. T20 ஃபார்மேட்ல 16 ரன்னுங்கிறது அடிக்கக்கூடிய ரன் தான். பட் அவங்க சைடு பேட்ஸ்மேன் எல்லாருமே அவுட் ஆயிட்டாங்க.
இன்னொன்னு, இந்த டேவிட் மில்லரோட விக்கெட் ரொம்ப ரொம்ப ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விக்கெட். அந்த இந்த விக்கெட்டையும் நம்ம இந்தியன் பவுலர்ஸ் அருமையா எடுத்தாங்க. ஒரு அதையும் நம்ம எடுத்தது நம்ம ஹர்திக் பாண்டியா தான், வேற யாருமே கிடையாது. ஹர்திக் பாண்டியா தான் இந்த விக்கெட்டையும் எடுத்து கொடுத்தாரு. இவர் போட்ட பந்து full toss ball, off side full toss ball போட்டாரு. அதை நம்ம கேப்டன் மில்லர் தூக்கி அடிச்சாரு. ஸ்கை பிடிச்ச ஒரு கேட்ச், வேற லெவல் கேட்ச். இவர் மட்டும் அவுட் ஆகாம இருந்தாருன்னா கண்டிப்பா வேர்ல்டு கப் நம்ம கையில இல்ல. ஏன்னா கிளாசன் அடிச்சாடி வேற, இவரு கடைசி வரைக்கும் நின்று மேட்சை முடிக்கிற திறமை இவருக்கு இருக்கு. ஏன்னா நீங்க ஐபிஎல்லே பாத்துருப்பீங்க, குஜராத்துக்காக ஆடினாரு. ஜெயிக்கவே முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும்போதும் நான் இருக்கேன், மேட்சை ஜெயிச்சு கொடுக்கேன் அப்படின்னு சொல்லி வெறித்தனமா ஆடி மேட்சை ஜெயிச்சு கொடுப்பாரு. அப்படிங்கிற ஒரு டேலண்ட் இவருக்கு இருக்கு. பட் இவரோட விக்கெட்டையும் ஹர்திக் பாண்டியா ரொம்பவே அருமையா பால் பண்ணி சூரியகுமார் யாதவ் அந்த 6 லைன்ல பிடிச்ச ஒரு கேட்ச் இருக்கு. அப்பா, இதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மனுஷன் அப்படி ரிஸ்க் எடுத்து பிடிச்சிருக்காரு. வேர்ல்டு கப்னா சும்மாவா? ஒரு விக்கெட், இந்த விக்கெட் எடுத்தா நமக்கு வேர்ல்டு கப் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில கஷ்டப்பட்டு எடுத்தாரு. அவரோட ஸ்டெப்ஸ் ரொம்பவே அருமையா 6 லைனை தொடாம எடுத்து வச்சாரு. ரொம்பவே ஒரு அருமையான கேட்ச்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். இதுக்கப்புறம் அவங்களுக்கு பேட்ஸ்மேன் பெருசா இல்லைங்கிறதுனால இந்த மேட்ச் அவங்க கையை விட்டு போச்சு. South Africa first time final வந்திருக்காங்க. அவங்களும் வேற லெவலான டீம் தான். இது வரைக்கும் நடந்த இந்த T20 league match ஆனாலும் சரி, சூப்பர் 8லயும் சரி, அவங்க வந்து எந்த டீம் கிட்டயுமே தோக்கல. ஒரு மாதிரி ஆடி ஜெயிச்சு வந்துட்டாங்க, ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்துட்டாங்க. இந்தியா டீமும் அதேதான், நம்ம டீமும் இது வரைக்கும் எந்த மேட்ச்லயுமே தோக்காம கடைசி வரைக்கும் ஃபைனல்ஸ் வந்து வெறித்தனமா ஒரு கம்பேக்கை கொடுத்து வேர்ல்டு கப்பை தட்டி தூக்கி நம்ம ரோஹித், நம்ம ஹிட்மேன் கொஞ்சி முத்தம் கொடுத்து ரொம்பவே ஆனந்த கண்ணீர்ல கொண்டாடினாரு. அவரு மட்டும் இல்ல, மொத்த டீமுமே ஆனந்த கண்ணீர்ல தான் இருந்துச்சு இன்னைக்கு. அதாவது நேத்து மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதுதான் மக்கள், இந்திய கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ஒரு அருமையான கிஃப்ட். இதுக்கப்புறம் ஒரு சேட் நியூஸ் ஒண்ணு இருக்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கிங் கோலி தான், அதாவது ரன் மெஷின். இவரு இதுதான் என்னோட கடைசி மேட்ச், இதுக்கப்புறம் நான் ரிட்டையர்ட் ஆகுறேன், T20 match ஆட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவரோட ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சிட்டாரு. பட் இது ரொம்பவே கொஞ்சம் ஒரு கேட்கறதுக்கே கொஞ்சம் கவலையான ஒரு செய்தியா தான் இருக்கும். பட் இருந்தாலும் கிங் கோலி அவரை பத்தி கண்டிப்பா நம்ம சொல்லியே ஆகணும். இந்த மேட்ச்ல இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்தது. பேட்டிங் எடுத்த உடனே நம்ம ரோஹித் சர்மா, அதாவது ஹிட்மேன் பெருசா அடிப்பாருன்னு எதிர்பார்த்தேன். பட் அவர் இது வரைக்குமே நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாரு. முக்கியமான மேட்ச்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாரு. பட் அவரு என்ன ஆச்சுன்னு தெரியல, அவர் ஸ்வீப் ஷாட் ஒண்ணு ஆடினாரு. ஹென்ரி கிளாசன் வேற லெவல்ல ஒரு கேட்சை பிடிச்சி ஹிட்மேனோட விக்கெட்டை எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம ரன் மிஷின், அதாவது கிங் கோலி உள்ள இருந்தாரு. பட் அவரு பெருசா பெர்ஃபார்ம் பண்ண மாட்டாருன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனா இத அவங்களுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா அப்படியே ஆப்போசிட்டா இன்னைக்கு மேட்ச் ஜெயிச்சதுக்கு அவரும் ஒரு முக்கிய காரணம். ஏன்னா டீமோட ஸ்கோர் 170+ போனதுக்கு அவரும் ஒரு முக்கிய காரணம். 50 ரன் வரைக்கும் நிதானமா ஆட்டத்தை வெளிப்படுத்தி அதுக்கப்புறமா ஒரு 22 ரன் 24 ரன்லாம் வந்து கொஞ்சம் வேகமாவே அடிச்சு அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. இருந்தாலும் பரவாயில்ல, ஜெயிக்க வேண்டிய ஸ்கோர் தான். இன்னும் ஒரு 10 ரன் எக்ஸ்ட்ரா எடுத்திருந்தா கூட இந்தியா டீம் ஒரு ப்ரெஷரை ஃபீல் பண்ணாம ஈஸியா ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். இதுக்கப்புறம் வந்த பேட்ஸ்மேன் எல்லாமே சொற்ப கொஞ்சம் கொஞ்சம் ரன் அடிச்சு அவுட் ஆகிட்டு போயிட்டாங்க. பட் இந்தியா 170+ அடிச்சதுனால மட்டும் இந்த மேட்சை ஜெயிக்கல. இந்திய பவுலர்ஸ் ரொம்பவே முக்கியமா கஷ்டப்பட்டு இந்த மேட்சை ஜெயிச்சு கொடுத்திருக்காங்க. ஜஸ்பிரீத் பும்ராவா இருக்கட்டும், குல்தீப் யாதவா இருக்கட்டும், ஜடேஜாவா இருக்கட்டும், அக்சர் படேலா இருக்கட்டும், நம்ம ஹார்திக் பாண்டியாவா இருக்கட்டும், எல்லாருமே அவங்களோட பங்களிப்பை கரெக்டா செஞ்சு இந்தியாவை இன்னைக்கு ஜெயிக்க வச்சிருக்காங்க. ரெண்டாவது வேர்ல்டு கப்பை 10 வருஷம் கழிச்சு India team champions T20 World Cup 2024 அப்படின்னு சொல்லணும்னா நம்ம இந்தியா டீம் வர வச்சிருக்காங்க. இதுக்கு thank you. Vande Mataram.